நாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம், திருவையாறு திருவிருத்தம். திருச்சிற்றம்பலம். சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்குச் சிறந்து செந்தேன் முந்திப் பொழிவன முத்தி கொடுப்பன மொய்திரண்டு பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்திப் பிறை அணிந்தாடும் ஐயாறன் அடித்தலமே. அந்திப் பிறை அணிந்தாடும் ஐயாறன் அடித்தலமே. இழிந்தன ஏழேழ் பிறப்பும் அறுத்தன என் மனத்தே பொழித்தன போரெழிற் கூற்றை உதைத்தன போற்றவர்க்காய். பொழித்தன போரெழிற் கூற்றை உதைத்தன போற்றவர்க்காய். கிழித்தன தக்கன் கிளரொளி வேள்வியைக் கீழ முன் சென்று அழித்தன அரங்கமான ஐயாறன் அடித்தலமே. அழித்தன அரங்கமான ஐயாறன் அடித்தலமே. மணி நிறம் ஒப்பன பொன்னிறம் மன்னின மின்னியல்வாய் கனி நிற மன்ன கைலை பொறுப்பன காதல் செய்ய துணிவன சீலத்தராகித் தொடர்ந்து விடாத தொண்டர்க்கு அணியன சேயன தேவர்க்கு ஐயாறன் அடித்தலமே. அணியன சேயன தேவர்க்கு ஐயாறன் அடித்தலமே. இருள் தரு துன்பப் படலம் அரைப்பன மெய்ஞ்ஞானமென்னும் பொருள் தரு கண்ணிழந்துன் பொருள் நாடிப் புகழ் இழந்த குருடரும் தம்மைப் பரவ கொடு நரகக் குழி நின்று அருள் தரு கை கொடுத்தேற்றும் ஐயாறன் அடித்தலமே. அருள் தரு கை கொடுத்தேற்றும் ஐயாறன் அடித்தலமே.
எழுவாய் இருவாய் இலாதன வெங்கட்பிணி தவிர்த்து வழுவா மருத்துவ மாவன மாநரக குழிவாய். விழுவாரவர் தம்மை வீழ்ப்பன மீட்பன மிக்க அன்பொடு அழுவார்க் அமுதங்கள் காண்க ஐயாறன் அடித்தலமே. அழுவார்க்கு அமுதங்கள் காண்க ஐயாறன் அடித்தலமே. துன்பக் கடலிடை தோணி தொழில் பூண்ட தொண்டர் தம்மை இன்பக் கரை முகந்தேற்றும் திறத்தன மாற்றையலே. பொன்பட்டொழுக பொருந்தொலி செய்யும் அப்பொய் பொருந்த அன்பர்க்கு அணியன் காண்க ஐயாறன் அடித்தலமே. அன்பர்க்கு அணியன் காண்க ஐயாறன் அடித்தலமே. கலித்து கலந்ததோர் காதற் கசிவொடு காவிரிவாய் குளித்து தொழுது முன்னின்ற இப்பத்தரை கோதில் சென்றே தெளித்து சுவை அமுதூட்டி அமரர்கள் சூழிருப்ப அளித்து பெரு செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தலமே. அளித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தலமே. திருத்தி கருத்தினை செவ்வே நிறுத்தி செருத்துடலை வருத்தி கடிமலர் வாளெடுத்து ஓச்சி மருங்கு சென்று விருத்தி குழக்கவலோர்கட்கு விண்பட்டு கையிடுமால் அருத்தி தருந்தவரேத்தும் ஐயாறன் அடித்தலமே. அருத்தித்து அருந்தவரேத்தும் ஐயாறன் அடித்தலமே. பாடும் பரண்டையும் ஆந்தையும் ஆர்ப்ப பரந்து பல்பேய் கூடி முழவ குவி கவிழ் கொட்ட குறு நரிகள் நீடுங்குழல் செய்ய வையம் நெளிய நிணப்பிணங்காட்டு ஆடும் திருவடி காண்க ஐயாறன் அடித்தலமே. ஆடும் திருவடி காண்க ஐயாறன் அடித்தலமே. நின் போலமரர்கள் நீண்முடி சாய்த்து நிமிர்த்து குத்த பைம்போதுழக்கி பவளம் தழைப்பன பாங்கரியா இன் போலிகள் பறித்திட்ட இலையும் முகையும் எல்லாம் அம்போதென கொள்ளும் ஐயன் ஐயாறன் அடித்தலமே. அம்போதென கொள்ளும் ஐயன் ஐயாறன் அடித்தலமே. அம்போதென கொள்ளும் ஐயன் ஐயாறன் அடித்தலமே. மலையார் மடந்தை மனத்தன வானோர் மகுடம் மன்னி நிலையாயிருப்பன நின்றோர் மதிப்பன நீள் நிலத்து புலையாடும் புன்மை தவிர்ப்பன பொன்னுலகம் அளிக்கும் அலையார் புனர் பொன்னி சூழ்ந்த ஐயாறன் அடித்தலமே. அலையார் புனர் பொன்னி சூழ்ந்த ஐயாறன் அடித்தலமே. போலம் புண்டரீக புது மலர் போல்வன போற்றி என்பார் புலம்பும் பொழுதும் போன துணையாவன பொன்னனையால். சிலம்பும் செறி பாடகமும் செழுங்கிண்கிணி திரளும் அலம்பும் திருவடி காண்க ஐயாறன் அடித்தலமே. அலம்பும் திருவடி காண்க ஐயாறன் அடித்தலமே. உற்றாரிலாதார் குறுந்துணை ஆவன ஓதி நன்னூல் கற்றார் பரவ பெருமை உடையன காதல் செய்ய கிற்பார் தமக்கு கிளரொளி வானகம் தான் கொடுக்கும் அற்றார் கரும் பொருள் காண்க ஐயாறன் அடித்தலமே. அற்றார் கரும் பொருள் காண்க ஐயாறன் அடித்தலமே.
வானை கடந்தண்டத்தப்பால் மதிப்பன மந்திரிப்பார். வானை கடந்தண்டத்தப்பால் மதிப்பன மந்திரிப்பார். ஊனை கழித்துய்ய கொண்டருள் செய்வன உத்தமர்க்கு ஞானச் சுடராய் நடுவே உதிப்பன நங்கை அஞ்ச ஆனை உரித்தன காண்க ஐயாறன் அடித்தலமே. ஆனை உரித்தன காண்க ஐயாறன் அடித்தலமே. மாதிர மாநில மாவன வானவர் மாமுகத்தின் மீதன மென்கழல் வெங்கச்சு வீக்கின விண்ணமனார் தூதரையோட துரப்பன துன்பர தொண்டு பட்டார்க்கு ஆதரமாவன காண்க ஐயாறன் அடித்தலமே. ஆதரமாவன காண்க ஐயாறன் அடித்தலமே. பேணி தொழும் அவர் பொன்னுலகு ஆள பிறர் கருளால் ஏணிப்படி நெறியேற்று கொடுத்திமையோர் முடிமேல் மாணிக்கம் ஒத்து மரகதம் போன்று வயிர மன்னி ஆணி கனகமும் ஓக்கும் ஐயாறன் அடித்தலமே. ஆணி கனகமும் ஓக்கும் ஐயாறன் அடித்தலமே. ஓதிய ஞானமும் ஞான பொருளும் ஒளி சிறந்த வேதியர் வேதமும் வேள்வியும் ஆவன விண்ணும் மண்ணும் சோதியன் செஞ்சுடர் ஞாயிறும் ஒப்பன தூமதியோடு ஆதியும் அந்தமுமான ஐயாறன் அடித்தலமே. ஆதியும் அந்தமுமான ஐயாறன் அடித்தலமே. சுணங்கு முகத்து துணை முலை பாவை சுரும்பொடு வண்டு அணங்கும் குழலியணியார் வளைக்கரம் கூப்பி நின்று வணங்கும் பொழுதும் வருடும் பொழுதும் வன்காந்தலொன்போய் அணங்கும் அரவிந்தம் ஓக்கும் ஐயாறன் அடித்தலமே.
வணங்கும் பொழுதும் வருடும் பொழுதும் வன்காந்தள் ஒண்போது அணங்கும் அரவிந்தம் ஓக்கும் ஐயாறன் அடித்தலமே. அணங்கும் அரவிந்தம் ஓக்கும் ஐயாறன் அடித்தலமே. சுழலார் துயர் வெயிற் சுட்டிடும் போதடி தொண்டர் துன்னும் நிழலவனவென்று நீங்கா பிறவி நிலை கெடுத்து கழலா வினைகள் கழற்றுவ காலவனங் கடந்த அழலார் ஒளியனன் காண்க ஐயாறன் அடித்தலமே. அழலார் ஒளியன காண்க ஐயாறன் அடித்தலமே. வலியான் தலை பத்தும் வாய் விட்டு அலற வரை அடர்த்து மெலிய வலிவுடை கூற்றை உதைத்து விண்ணோர் கண் முன்னே. வலியான் தலை பத்தும் வாய் விட்டு அலற வரை அடர்த்து மெலிய வலியுடை கூற்றை உதைத்து விண்ணோர் கண் முன்னே. பலி சேர்படு கடை பார்த்து பன்னாளும் பலரிகழ அழியா நிலை நிற்கும் ஐயன் ஐயாறன் அடித்தலமே. பலி சேர்படு கடை பார்த்து பன்னாளும் பலரிகழ அழியா நிலை நிற்கும் ஐயன் ஐயாறன் அடித்தலமே. அழியா நிலை நிற்கும் ஐயன் ஐயாறன் அடித்தலமே. ஐயாறன் அடித்தலமே. திருச்சிற்றம்பலம்.